வினைகளை வேரோடு தீர்க்கும் விநாயகர் சதுர்த்தி எளிய முறையில் எந்த நேரத்தில் எந்த வழிமுறையில் இல்லத்தில் செய்யணும், அது இல்லாமல் விநாயகர் பகவானை எந்த இடத்துல அன்றைய நாளில் தண்ணி வச்சு வழிபாடுல செய்யணும் என்கின்ற சூட்சமத்தை இந்த பதிவில் பதிவு செய்ய இருக்கின்ற முழுமையாக பாருங்க. விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி வினைகள் நாயகனை ஆசியை பெற இந்த பதிவை முழுமையாய் பாருங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தில் இளமறை மேய்ந்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கஜனான் பூத கணபதி சேவிதம் கபித்த ஜம்பு பாலாசிரவிதம் நமாமி விக்னேஸ்வர பாத அங்கஜம். எல்லாம் வல்ல கற்பக விநாயகரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். நான் அனுதினமும் நினைக்கக்கூடிய ஒரு கணபதி ஈச்சினாரி கணபதி, பிள்ளையார்பட்டி கணபதி, புளியகுல கணபதி, மணக்குள விநாயகர் கணபதி, மிக மிக முக்கியமாக மருதமலையில் இருக்கக்கூடிய அஞ்சு முக கணபதி. நான் அனுதினமும் உணரும் சக்தி கணபதியின் தெய்வ திருவடிகளை தொட்டு இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். நான் தொடர்ந்து சொல்றது, எந்த வழிபாடாக இருந்தாலும் விநாயகரை வழிபாடுல செய்யுங்க. எந்த விரதத்தை தொடங்குறதா இருந்தாலும் விநாயகருக்கான சதுர்த்தி தினத்தில் தொடங்கணும்னு சொல்லுவோம். இது விநாயகரை கொண்டாட வேண்டிய நாள், போற்ற வேண்டிய நாள், வாழ்த்த வேண்டிய நாள், வணங்க வேண்டிய நாள், சரணாகதி ஆக வேண்டிய நாள். இந்த நாளில் தான் பெரும் சித்தர்கள் அத்தனை பேருமே பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கியிருக்கிறாங்க. உங்களோட புது வாழ்க்கையை, புது தன்மையை பிள்ளையார் சுழி போட்டு இந்த பிள்ளையார் சதுர்த்தியிலிருந்து நீங்கள் செய்யலாம். வரும் புதன்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு உங்கள் வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலையிலையுமே புதுசாக கல்லுப்பு போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் போட்டு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ரூம்லேயும் எல்லா கார்னர்லையும் வையுங்க. வச்சதுக்கப்புறம் வீட்டில் கோலம் போட்டு கோலத்திலேயே வந்து மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அங்கேயே அருகம்புல் வையுங்க. அங்கே வச்சாவே இல்லத்திற்கு விநாயகரை வரவேற்கக்கூடிய தன்மை உண்டாகிவிடும். அதற்கு அப்புறம் உங்கள் வீட்டோட நிலவு இருக்குல்ல, நிலவு படியில் அதில் ஒரு பிள்ளையார் சுழியை மஞ்சளில் போட்டு புள்ளி இடத்துல குங்குமம் வைங்க. ஊ போட்டு மூணு கோடு போட்டு ஒரு புள்ளி, அந்த புள்ளியை சிவப்பு குங்குமத்தில் வையுங்க. அதற்கப்புறம் உங்கள் பூஜை ரூமில் ஒரு வெற்றிலையில் பாக்கு வச்சு அஞ்சு ரூபா காசை வச்சு அதுக்கு மேலே மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி வையுங்க. ஒரு தட்டில் பச்சரிசியை பரப்பி கும்பம் தேங்காய் வச்சு வச்சுட்டு கும்பத்தை நல்லா தீர்த்தமெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு அதற்கு பக்கத்தில் விநாயகர் யாருங்க, அவர் ஒரு ஆனந்த பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு குழந்தை மாதிரி, ஒரு செல்லக்குட்டி மாதிரி. அந்த செல்லமான தெய்வத்தை நீங்கள் வழிபடணும்னா நம்ம குழந்தைகளுக்கு பிடிக்கக்கூடிய என்னென்ன ஐட்டமோ அதை வையுங்க. மோதகம், அதற்கப்புறம் கொழுக்கட்டை, அதற்கப்புறம் பொரி உருண்டை, அருகம்புல், அதற்கப்புறம் தேங்காய், கடலப்பருப்பி, தேன் முட்டா, பொரி வகைகள், வாய்ப்பு இருந்தால் கரும்பு, தேனு, இதையெல்லாம் வச்சுட்டு அவருக்கு அந்த இடத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து இரண்டு குத்து விளக்கையும் ஏற்றி விநாயகரோட பீஜ மந்திரம் ஓம் கம் கணபதே நம இருபத்தி ஏழு முறை. உங்களுக்கும் விநாயகருக்கும் உங்கள் உறவுகளுக்கும் நல்ல தொடர்புகள் உண்டாக ஓம் கெங்கங் கணபதி கௌரிபுத்திராய வங் வங் வருகவே நமக.
விநாயகரோட முழு அருளோட நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் ஜெயம் உண்டாக ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானாய நமக. இந்த மூன்று மந்திரங்களையும் சொல்லி ஔவையார் அம்மா கொடுத்த விநாயகரின் அகவலை முழுமையா ஒரு முறை படித்து விட்டு தேங்காயை உடைச்சு வாழைப்பழத்தை உரிச்சு வச்சுட்டு கற்பூரம் ஆரத்தியை காமிச்சு அந்த பிரசாதத்தை எல்லாம் எடுத்து கொஞ்சம் கொண்டு போய் வடக்கு திசையில ஒரு இலையில பிரபஞ்ச பேராற்றல் இருக்கக்கூடிய விநாயகர் ஏதோ ஒரு ரூபமாய் வந்து வை சாப்பிட்டுட்டு போன்னு வைங்க. ரெண்டு ரூபமா வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்று கருப்பு எறும்பா வருவாங்க. ரெண்டாவது மிக முக்கியமாக மூஞ்சுரு எலியாக வந்து அந்த பிரசாதத்தை சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க செஞ்சு வெய்யுங்க. இந்த மாதிரி எல்லாம் வைக்காட்டியும் குறைந்த அளவாவது ஏதோ ஒன்று செஞ்சு வச்சுட்டு இந்த வழிபாடுகளை செய்யுங்க. அதற்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு இதை சாப்பிடுங்க, பிரசாதத்தை சாப்பிடுங்க. கும்பத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. வெத்தலையில் வச்சிருந்த அந்த மஞ்சளையும் அந்த காசையும் மறுபடியும் ஒரு முறை ஆரத்தி காமிச்சிட்டு உங்கள் கல்லாப்பெட்டியில் கொண்டு போய் வையுங்கள். வச்சதுக்கு அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு நோட்டு எடுத்து ஓம் கம் கணபதே நம இருபத்தி ஏழு முறை எழுதுங்கள். எனது அகத்தில் புறத்தில் செயலில் அத்தனையிலும் இன்றைய நாளில் நான் விநாயகரை வழிபாடுகளை செய்கிற, இனி என் வாழ்வில் இருக்கக்கூடிய வினைகள் வேரோடு காணாமல் போக வேண்டும், சகல செல்வங்களும் கைகூட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதை தருவார் விநாயகர் பகவான். இதை அனைவரும் கடைபிடியுங்கள். நான் இதை செய்ய போறேன், நீங்க நான் சொல்றதுல உங்களுக்கு என்ன கணபதி ஞாபகம் வராங்க அந்த கோயிலை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் சனிக்கிழமை மைத்ரு முகூர்த்த நாளோட சிறப்பு ருண கடன் ருண விமோசனமாக போகக்கூடிய ஒரு யாத்திரையை விழுப்புரத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இருபது நபர்களுக்கு மட்டுமே, ஆல்ரெடி பதினஞ்சு பேர் புக் பண்ணியிருக்காங்க, அஞ்சு நபர்கள் மட்டுமே வரலாம். இந்த யாத்திரையோட சிறப்பு என்னன்னா, அன்னைக்கு மைத்ரு முகூர்த்த நாள் மூன்று நரசிம்ம ஆலயத்திற்கு மூன்று சிவாலயத்திற்கு போய் சிறப்பு யாகமும் கூட்டு பிரார்த்தனையும் செய்ய இருக்கின்றோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை கோவையில் அக்ஷயம் டிவைன் சென்டரில் கொங்கண சித்தரின் கல்பத்தரு என்கின்ற வாழைக்கும்மி பயிற்சியை தர இருக்கின்றோம். பக்தி யோகத்தின் மூலமாக குருவர்களையும் திருப்பதி ஏழுமலையானின் ஆசையும் பெறுவது எப்படி, நம்ம வாழ்க்கையில பக்தி யோகத்தின் மூலமாக செல்வ செழிப்பை பெறுவது எப்படி என்பதை நானே நேரடியாக இந்த பயிற்சியை சொல்லித்தர இருக்கின்ற வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே வந்து கலந்து கொள்ளுங்கள். செப்டம்பர் ஐந்து முதல் சிறப்பு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பும், செப்டம்பர் ஏழு அற்புதமான ஆவணி பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு ஆவணி பௌர்ணமி அன்னைக்கு விரதமிருந்து வழிபாடுகளை செய்கிறவங்களுக்கு கடன் விமோசனம் ஆகும். அன்றைய தினத்துல சிறப்பு சத்யநாராயண பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கோம், தனாகர்ஷண பூஜையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே நாள் சந்திரகிரகணம் வருது.
கிரகணத்தன்று நான் சிறப்பு எந்திரங்களை வரைஞ்சு தருவேன். இந்த முறை எல்லாத்தோட வாழ்க்கையும் வளப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பு எந்திரத்தை வரைஞ்சு ஆகர்ஷணப்படுத்தி இருபத்தி இரண்டு நபர்களுக்கு தர இருக்கின்றேன். உங்களுக்கும் அந்த சிறப்பு எந்திரம் வேண்டுமென்றால் தொலைபேசி எண்களை இப்பவே பதிவு செய்து கொள்ளுங்கள். விவரங்களை அனுப்பி விடுவாங்க. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் சக்தி கணபதி.